கீரையை வந்து மொதல் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சிடலானுங்க. கொஞ்சமாக நம்ம பருப்பு போட்டு ஒரு குக்கரில் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு பார்த்தேன், சரி குழம்பு மாதிரி வச்சுருவோம், வச்சுட்டு அதுக்கு பிறகு சைட் டிஷ் வேறு வச்சுக்குவோம் அப்படின்னு மொதல் இதை சைட் டிஷ்ஷாக மாற்றுவோம்னு நினச்சேன். அப்புறம் இதை குழம்பா மாற்றிடுவோன்னு பருப்பு கூட மொதல் கொஞ்சமாக எடுத்து போட்டிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் பருப்பையும் கூட போட்டு அப்புறம் க்ளீன் பண்ண அந்த கீரையெல்லாம் அலசி எடுத்து உள்ளே வைக்கணுங்க. தண்ணியில் நல்லா அலசணும். நான் 2-3 தடவை சொல்லியிருக்கேன் இல்லையா, அலசி எடுங்க. அடுத்து தக்காளி, இந்த வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, சீரகம், மஞ்சள் பொடி, அடுத்தது கொஞ்சம் பெருங்காய பொடி, அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி மசால் பொடியும் கொஞ்சம் போட்டு கீரை எல்லாத்தையும் மொத்தமாக குக்கரில் வச்சு வேக வச்சுட்டுதுங்க. கடைஞ்சி விட்டு நல்லா கடுகு, உளுத்தம் பருப்பு, வத்தல் கிள்ளி போட்டு நெய்யில் தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இல்லை நல்லெண்ணெயில் தாளித்து விடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்தது அப்போ ஒரு சைட் டிஷ்ஷாக வைக்கிறத குழம்பா மாற்றி விட்டோம். அடுத்தது இந்த சின்ன பாவக்காய், மிதி பாவக்கான்னு சொல்லுவோம்லங்க. அந்த பாவக்காய் நான் அடிக்கடி காட்டுறதுக்கு காரணம், டெய்லி நம்ம ஏதாவது ஒரு கசப்பு அல்லது துவர்ப்பு நம்ம சாப்பிடணுங்க. நம்ம வீட்டில் வந்து எல்லா காய்கறிகளுமே ரொட்டேஷனில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த காய் வந்துங்க கிலோ 500 ரூபா. இப்போ இது அரை கிலோ காய் அப்படின்னா 250 ரூபா. சில நேரம் கிலோ 600 ரூபா விற்கும். ஒரு சில நேரம் ரொம்ப டிமாண்டுனா 800 ரூபாய்க்கு கூட போகுங்க. அப்போ கால் கிலோ 200 ரூபா. எப்படி இருந்தாலும் விலைவாசியாக ஜாஸ்தியாக இருந்தாலுமே நம்ம வீட்டில் காயெல்லாம் நிறைய தாங்க வாங்குவோம். இப்போ ஒருத்தவங்க தான் சாப்பிட போகிறாங்கன்னா கொஞ்சோண்டு இருக்கும். இப்போ 2 பேர், இது 3 பேர், இது 3 பேர் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம் இந்த அரை கிலோ காய். இத்தனைக்கும் இன்றைக்கி நான்வெஜ் வேறு இருக்குது. அப்போ நான்வெஜ் வைக்கிறப்ப வெஜிடேரியன் வைப்போம் இல்லையா, அந்த வெஜிடேரியனையும் எடுத்துக்குவாங்க. ஏன்னா டயட் ஃபாலோ பண்ணுறவங்க ரைஸ் ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு அந்த மீன், குழம்புல உள்ள மீன் எதாக இருந்தாலும் சரி, மட்டன் சிக்கன் எதுனாலும் அதை நிறைய எடுத்து வச்சுக்கிட்டு ரைஸை குறைச்சிட்டு இந்த காயையே எடுத்து வச்சுக்குவாங்க. காய் கூட்டு என்ன இருக்கும், அதனால் நம்ம ஜாஸ்தி தான் செய்வோம். வேறு ஒரு எல்லாருக்கும் காமனாக செய்கிறப்ப இன்னும் ஜாஸ்தியாக வரும். கொஞ்சம் டயட்டு ஃபாலோ பண்ணுறவங்க நான்வெஜ் எடுத்துக்கிறாங்கன்னா இதையும் சேர்த்து எடுத்துக்குவாங்க. அதனால் நம்ம வீட்டில் காயெல்லாம் நல்லா தான் சாப்பிடுவோம். எப்பயுமே சரி நல்லா தான் சாப்பிடுவோம். விலை ஜாஸ்தி எதுக்காக நான் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்குங்க. அந்த மிதிப்பாவக்காய், குட்டி பாவக்காய் இதெல்லாம் ரொம்ப கிடைக்காது. எங்கள் ஊரில் தான் நிறைய இது கிடைக்கும். இப்போ இப்போ எங்கேயுமே கொஞ்சம் பரவலாக கிடைக்கிது. ஆரம்பத்துலலாம் எங்கள் ஊரில் தான் நிறைய. அதனால தான் நான் ஊருகளுக்கெல்லாம் வரும்போது கசப்பு கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னாலும் கொண்டுட்டு வந்துடுவாங்க. அந்த அதலக்காயும் அதே மாதிரி தான். அதுவுமே கிலோ வந்து 400, 500, 600, 700 அந்த மாதிரி ரேட்டில் தான் விற்கும். நம்ம அரை கிலோ, 1 கிலோ அந்த மாதிரி தான் காய் வாங்கி செய்வோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த பாவக்காயெல்லாம் சேர்க்கும்போது நான் அடிக்கடி சொல்கிறது தான், நமக்கு வந்து இரும்பு சத்து நிறையா கூட, ரத்தத்தை ப்யூரிஃபை பண்ணும், வயிற்றில் உள்ள பூச்சிகள்லாம் நல்லா க்ளீன் ஆகிடுங்க, மோஷன் ட்ரபிள் இல்லாமல் இருக்கும். நல்ல உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான சமையலை நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து இம்யூனிட்டி நல்லா கூடுங்க. அப்போ கீரை குழம்பு, பாவக்காய் பொரியல், நான்வெஜ்ஜும் இருக்குது. நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு அதுவும் சேர்ந்து வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழைப்பூ கூட வீடியோ இருக்குது, அது ஏற்கனவே பழைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. அடுத்து வாழைப்பூ வீடியோ போடுறேன் பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதை பாவக்காயெல்லாம் நல்லா சாப்பிடுங்க.